பார்த்த உடனே நாக்கில் எச்சி ஊறுது இல்லைங்க? ஆமாங்க, இதுதான் ஸ்வீட் கிடாரங்காய் ஊறுகாய்ங்க. இது வந்து நான் ஒரு கிலோ கிடாரம் பழம் எடுத்து ஒரு பத்து நிமிஷம் இட்லி சட்டியில் போட்டு வேக வச்சு ஆற வச்சு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஜூஸ் வெளியில் போயிடாமல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, வரமிளகா எடுத்து வச்சுக்கிறேன். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பெரிய மண் சட்டி வச்சு இதில் இரநூறு எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றி சுட வைக்கிறேன். சூடு வந்ததும் கடுகும் வெந்தயமும் போட்டு தாளிக்கிறேங்க. மண் சட்டி தான் இதுக்கு பெஸ்ட்டு. அப்புறம் நம்ம பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பரமிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், விதையை எடுத்துட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு பிடி கருவேப்பிலை, இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க கிடாரங்காய் துண்டுகளை இது கூட சேர்த்துக்கிறோங்க. நம்ம நல்லா வெந்து ஒரு குழம்பு மாதிரி வரும். அடுப்பு வந்து சிம்லேயே தான் இருக்கணும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம இந்த மாதிரி வரும்போது பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஒரு கைப்பிடி கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. சிம்மில் வச்சு சூப்பராக கொதிக்கட்டுங்க. அது நல்லா கொதித்து குழம்பு மாதிரி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு நான் வந்து சரியாக ஒரு கிலோ வெல்லம் சேர்த்துருக்கேன். அப்போனா தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கலர் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஆற வச்சிருங்க. ஆற வச்சதை மூணு நாள் சூடு காட்டுங்க. அடுத்த நாள், அடுத்த நாள், அடுத்த நாள் சுட வச்சு ஆற வச்சு நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான ஊறுகாய் ரெடி.